ஆ? எடுங்க பாப்போம். குட். ஆஹா, லஞ்ச் பாக்ஸ். உதயங்க பாப்போம் என்னண்டு. உங்க அம்மா உடைக்குது. ஆ. ஆ. எடுங்க பாப்போம். நைன். இது எடுங்க பாப்போம் என்னண்டு. குட். ஓ, நைன். குட். சூப்பர். நெக்ஸ்ட் என்னன்னு பாருங்க, நெக்ஸ்ட். சொல்லுங்க, இங்க இதுக்கு என்னன்னு பாருங்க. இங்க. நாங்க எடுங்க, எடுங்க, எடுத்து பாருங்க. சுதக்குட்டிக்கு டிஷர்ட். என்னம்மா? Jeans, strawberry girl, strawberry jeans. இது வந்து டிஷர்ட். புரியுங்க பாப்போம், சுதர் அழகா இருக்குமான்னு. யா, குட். இதுக்கு என்னன்னு பாருங்க என்ன. இது என்னன்னு பாருங்க, இது. இது என்னன்னு பாப்போமா? ஓ, நாய், நான் அம்மா மாறி வாங்கிட்டேன் நானு. மாறி வாங்கிட்டேன் நான் அம்மா. இது என்னன்னு பாருங்க, பிள்ளை ஜாக்கெட். யா. இந்த சுதக்குடி ஜாக்கெட். ஓ, சூப்பர் ஜாக்கெட். சுதக்குட்டி, உங்களுக்கு தான் ஜாக்கெட். எடுங்கம்மா. சில்ல, எடுங்க ஜாக்கெட். பிள்ளை, அந்த ஜாக்கெட் எடுங்க, அந்த ஜாக்கெட் எடுங்க. எடுங்க ஜாக்கெட்டை. ஆ, குட். இங்கே பாருங்க, இங்கே, இங்கே சிப்பு ரெண்டு பக்கமும் போடலாம். இழுங்க, இழுங்க இதை. எப்படி இழுக்கிறாரம்மா? ஆஹா.
ஓ, இங்க பாருங்க அம்மா. அம்மா குட்டி இங்க என்ன சூப்பர், எல்லாமே சூப்பரா இருக்குது பாத்தீங்களா? இதை மட்டும் மாறி வாங்கிட்டேன், இதை மட்டும் மாறி வாங்கிட்டேன் அம்மா. யா, பட்டு செய்யறதுக்கு இதை ரவுண்டா மாவை வெட்டுறது வாங்கிட்டேன். ரவுண்டா கூட ஐயோ பிள்ளைக்கு வெட்டி போடும். ஓ நோ, நல்லா பாக்ஸ் அழகா இருக்குது.